அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் 1800இலே ஒன்பதாவது புகழ் பாட உள்ளேன். தந்தனம் தந்ததன தந்தனம் தந்ததன தந்தனம் தந்ததன தனதான. சந்தனம் பொங்குமுக பெண்களின் தஞ்சமெழ தங்குமின் சிந்தைகெட சிறுவாழ்வு. சந்தனம் பொங்குமுக பெண்களின் தஞ்சமெழ தங்குமின் சிந்தைகெட சிறுவாழ்வு. சந்தை வந்தந்த வெறு தன்பு கொண்டங்கலைய சங்கடம் கொஞ்சும் ஒரு கதை போல. சந்தை வந்தந்த வெறு தன்பு கொண்டங்கலைய சங்கடம் கொஞ்சும் ஒரு கதை போல. அந்தகன் தன் பகடு கொண்டகம் கண்டுயிரு மஞ்ச கொன்றும் தெளிதல் அறியாதும். அந்தகன் தன் பகடு கொண்டகம் கண்டுயிரும் அஞ்ச கொன்றும் தெளிதல் அறியாதும். அஞ்சல் ஒன்றன்றருளி நின்பதம் தந்தருகில் அண்டவும் சிந்தை கொளும் அழகோனே. அஞ்சல் ஒன்றன்றருளி நின்பதம் தந்தருகில் அண்டவும் சிந்தை கொளும் அழகோனே. வந்தனம் தந்த சிவ சங்கரன் கண்டறிய மந்திரம் கொண்டு தமிழ் பகர்கோவே. வந்தனம் தந்த சிவ சங்கரன் கண்டறிய மந்திரம் கொண்டு தமிழ் பகர்கோவே. வஞ்சகம் கொஞ்ச உணரின் குலம் கொன்றமரர் வன்படும் துன்ப சிறை தவிர்வேளே. வஞ்சகம் கொஞ்ச உணரின் குலம் கொன்றமரர் வன்படும் துன்ப சிறை தவிர்வேளே. முந்தரம் பஞ்சருடனின்றிடும் பந்தமிழ முன்படும் தின்துரியன் மாள. முந்தரம் பஞ்சருடன் நின்றிடும் பந்தமிழ முன்பரும் தின்துரியோ தனன் மாள. முந்துரும் செஞ்சமர்செய் முந்துரும் செஞ்சமர்செய் ரங்கனின் பண்பு மருகன் குகன் குன்றமர் வளர் பெருமாளே. முந்துரும் செஞ்சமர்செய் ரங்கனின் பண்பு மருகன் குகன் குன்றம் வளர் பெருமாளே. குன்றம் வளர் பெருமாளே. முருகா.